தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம். قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، اقرأ باسم ربك الذي خلق. قال النبي صلى الله عليه وسلم: كل مولود يولد على فطرة الإسلام، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்துக்குரிய யூசுஃபியா அரபு கல்லூரியினுடைய முதல்வரும் திண்டுக்கல் அரசு காசியுமான கண்ணியத்திற்குரிய ஷேகுல் ஜாமியா ஹதரத் கிபிலா தாமத் பரக்காத்துஹும் அவர்களே, நிகழ்வை தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கிற பாக்கி உஸ்தாத் என்று செல்லமாக அழைக்கப்படுகிற அப்துல் ரஹ்மான் பாக்கி ஹதரத் அவர்களே, தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய கண்ணியத்துக்குரிய தலைமை பொறுப்பை மீண்டும் ஒரு முறை பெற்று சீராக சிறப்பாக செயல்பட காத்திருக்கிற கண்ணியத்திற்குரிய தலைவர் காஜா மொயினுத்தீன் பாக்கவி ஹதரத் அவர்களே, மேலும் மேடையில் வீற்றிருக்கிற கண்ணியத்துக்குரிய உலமா பெருமக்களே, நிர்வாக பெருந்தகைகளே, சிறப்புரை என்றவுடன் பயப்பட வேண்டாம். வரும்போதே காதில் ஓதப்பட்டிருக்கிறது, கால் மணி நேரத்துக்குள்ளாக முடித்து கொள்ளும்படி. அதனால் இன்ஷா அல்லாஹ் சரியாக 8:10க்குள் என்னுடைய சிறப்புரை நினைவுறும். அல்ஹம்துலில்லாஹ், ஹிதாயத்துன் நிஸ்வான் மதரசாவினுடைய பட்டமளிப்பு விழாவில் மக்தபுகள் குறித்தும் பேசுவதற்குண்டான ஒரு வாய்ப்பு. இவ்விரண்டும் வேறு வேறாக பார்க்க வேண்டிய அவசியமில்லை. காரணம், மக்தபுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், ஆரம்ப பாடசாலை. ஒரு குழந்தையை பெற்றெடுத்து அந்த குழந்தையினுடைய ஆரம்ப பாடசாலையைத்தான் மக்தப்னு சொல்லுவோம். அலிப்பாத்தா ஓதுற மதரசாவை தான் மக்தப் மதரசான்னு சொல்லுவோம். அதற்கு முன்பாக ஒரு மதரசா ஒவ்வொரு குழந்தைக்கும் உண்டு. அதுதான் தாயினுடைய மடி. ஒவ்வொரு குழந்தையின் ஆரம்ப பல்கலைக்கழகம் தாயின் மடிதான். அதற்கு பிறகுதான் அவர்கள் உஸ்தாதுமார்கள் மூலமாக, ஆசிரியர்கள் மூலமாக பாடம் கற்க ஆரம்பிக்கிறார்கள். ஒரு தாய் எப்போதிலிருந்து ஒரு குழந்தைக்கு ஆசிரியையாக மாறுகிறாள் என்றால் மார்க்கத்தின் அடிப்படையில் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியிலிருந்தே ஆரம்பிச்சிடுறாங்க. கல்யாணம் ஆன பின்னாடி, குழந்தை பெற்ற பின்னாடி குழந்தைய வளர்க்கக்கூடாதான். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ் இப்படி கேட்க சொல்கிறான், ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. இது கேட்க வேண்டியது கல்யாணம் ஆன பின்னாடி, குழந்தை பெற்ற பின்னாடி அல்ல. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே நல்ல மாப்பிள்ளை அமைகிறதுக்கும் நல்ல மனைவி அமைவதற்குமாக நாம் ஆரம்பத்திலேயே திருமணத்திற்கு முன்பே அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டியது, யா அல்லாஹ், எனக்கு வரவிருக்கிற துணையையும், மனைவியோ கணவனோ, எனக்கு வரவிருக்கிற துணையையும் எங்கள் மூலமாக நாங்கள் பெற்றெடுக்கிற குழந்தைகளையும் குழந்தை செல்வங்களையும் எங்களுக்கு கண்குளிர்ச்சியாக ஆக்குவாயாக என்று ஒரு குழந்தையை பற்றி உண்டான சிந்தனை ஒரு பெற்றோருக்கு, ஒரு தாய்க்கு, ஒரு தந்தைக்கு திருமணத்திற்கு முன்பே வர வேண்டும். திருமணமான பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், ஒரு கணவனும் மனைவியும் இணைகிற போது இந்த உறவின் மூலமாக குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா தெரியாது. ஆனால் ஒவ்வொரு கணவனும் மனைவியும் சேரும் போது அல்லாஹ்விடத்தில் இப்படி துஆ செய்ய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள், அல்லாஹும்ம ஜன்னிபின ஷைத்தான வ ஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா. யா அல்லாஹ், எங்களை ஷைத்தானிடமிருந்து காப்பாற்றுவாயாக. இந்த உறவின் மூலமாக எங்களுக்குள் எந்த குழந்தை பாக்கியத்தை நீ தரப்போகிறாயோ அந்த குழந்தை செல்வத்தையும் ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பாயாக என்று துஆ செய்யும்படி கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். அப்போது உறவிற்கு முன்பே அந்த உறவில் குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா, உருவாகுமா, எதுவும் தெரியாது. ஆனால் ஒருவேளை இந்த உறவின் மூலமாக குழந்தை பாக்கியம் கிடைத்தால் அந்த குழந்தை ஷைத்தானின் தீண்டலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்று உறவின் போதே துஆ செய்யும்படி கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டுவார்கள். பிறகு குழந்தையை கருவாக தன்னுடைய வயிற்றில் சுமக்கிற தாய் கருவில் சுமந்திருக்கிற சந்தர்ப்பத்திலேயே குழந்தையை வளர்க்க, குழந்தைக்கு கல்வியை கற்றுக் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறார். முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் நமக்கு தெரியும், பிறக்கும் போதே குர்ஆனை மனனமிட்ட ஹாஃபிலாக பிறந்ததாக வரலாறு சொல்கிறது. எப்படி சாத்தியம்? அது எப்படி முடியும்? அஜத்மார்களை விட்டா நல்ல கட்டுக்கதை சொல்லுவாங்க அப்படின்னு நினைக்க வேண்டாம். இன்றைய விஞ்ஞானம் சொல்கிறது. வீட்டிலேயே நம்ம சாதாரணமா பார்த்திருக்கலாம். இப்பதான் குழந்தைங்கள்லாம் கல்யாணம் முடிச்சு கொடுத்து குழந்தை உண்டான உடனேயே டாக்டர் சொல்ற அட்வைஸ் என்னன்னா, அம்மா நகரக்கூடாது, அசையக்கூடாது, ஆடக்கூடாது, கால் எடுத்து வைக்கக்கூடாது, எங்கேயும் போகக்கூடாது, மேலே ஏறக்கூடாது, கீழே இறங்கக்கூடாது, இருக்கிற இடத்தை விட்டு அசையக்கூடாதுன்னு சொல்லி அனுப்பிடுறாங்களா? அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷமா போச்சு. அம்மா வீட்டில் வந்து 9 மாசம் அல்ல, அதுக்கு பிறகு ஒரு 2 மாசமும் சேர்த்து 11 மாசம் 15 மாசம் அம்மா வீட்டிலேயே இருந்துக்கிறாங்க.
அம்மா வீட்டில் இருக்கும்போது அத்தா தலைமேல தூக்கி வச்சு கொண்டாடுறாரு. முதல்லலாம் 6 புள்ள, 8 புள்ள, 12 புள்ளன்னு டஜன் கணக்கில் குழந்தைகள் இருக்கும். எல்லா குழந்தைக்கும் பாசத்தை பிரிச்சு கொடுப்பாங்க. இப்ப அப்படி அல்ல, பெத்துக்கிறதே ஒன்னோ ரெண்டோ. அந்த ஒன்னின் மீது அதிகமான பாசம். என் பிள்ளைய ஆட விட மாட்டேன், அசைய விட மாட்டேன் அப்படின்னு பெட்லேயே வச்சு பாத்துக்கிறாரு. இப்ப அந்த தாய்க்கு, அந்த குழந்தையை சுமந்திருக்கிற, ஆரம்ப குழந்தையை சுமந்திருக்கிற தாய்க்கு ஆடக்கூடாது, அசையக்கூடாது, ஓடக்கூடாது, ஒளியக்கூடாதுன்னு சொல்ற மாதிரி ஆடக்கூடாது, அசையக்கூடாது, பெட்லேயே தான் உட்காரணும், சாப்பாடு கூட அம்மா கொண்டு வந்து ஊட்டி விடுவாங்க, கையை தூக்கி சாப்பிடும் என்றெல்லாம் வச்ச உடனே என்ன செய்யறதுன்னே தெரியல. அத்தா மக மேல உள்ள பாசத்துல வெளியில ஹாலில் மட்டும் டிவி இருந்தா போதாது, அது எவ்வளோ பெரிய டிவியா இருந்தாலும் பரவாயில்ல, ரூமுக்குள்ள என் புள்ள பாக்குறதுக்கு ஒரு டிவி வேணாமா அப்படின்னு பிள்ளைக்காக அந்த ரூமுக்குள்ள ஒரு டிவி வந்துருது. இப்ப இந்த வயிற்றில் கருவை சுமந்திருக்கிற தாய்க்கு என்ன வேலைன்னா, 3 வேளைக்கும் சாப்பாடு அம்மா ஊட்டுவாங்க, சாப்பிடணும், சமைக்கதா சமைக்காதா தெரியாது, சமைக்கலைன்னா ஒரு 7 அப்போ பெப்சியோ வாங்கி திரும்ப அதை சமைக்கிறதுக்கு இன்னொன்னு உள்ள தள்ளணும். ஆக மீதி நேரம் முழுக்க டிவி பார்க்கணும். இதை விட்ட வேற வேலையே கிடையாது. இது எங்க எஃபெக்ட் தெரியுது தெரியுமா? குழந்தை பிறந்த பிறகு, குழந்தை சிறுபிராயத்தில் இருக்கிற போது, இன்னும் மதி தெரியாத குழந்தைன்னு சொல்றோம்ல, தவழ்ந்து கொண்டிருக்கிற சளிவு, அந்த பருவங்களிலே மட்டுமல்ல, குழந்தையை தன்னுடைய மடியில் தாங்கி இருக்கிற சந்தர்ப்பத்தில் கூட எந்த சீரியலை இந்த அம்மா நல்லா பார்க்குமோ அந்த சீரியலை டிவியில போட்டுட்டா அது ஹெட்சான் வந்த உடனே, அந்த பாட்டு ஆரம்பம் வந்த உடனே புள்ள எங்க இருந்தாலும் தாயிட்ட பால் குடிச்சிட்டு இருந்தா கூட டக்குன்னு திரும்பி எங்க பாக்குது? டிவியை பாக்குது. இது வீட்டுல பாக்குறோம்ல, இது நடக்குது இல்ல. இதை பார்க்கும்போது அத்தாவுக்கும் அம்மாவுக்கும் எவ்வளோ சந்தோஷம். என் பிள்ளைய பாரு, இந்த சாங் வந்தோன்னு உடனே திரும்பி பார்க்குதுன்னு எவ்வளோ சந்தோஷப்படுறோம். இது எங்கிருந்து வந்துச்சு? இந்த சாங் இந்த குழந்தை எப்ப கேட்டுச்சு? இந்த சாங்கின் மீது, இந்த பாடலின் மீது இந்த பிள்ளைக்கு எப்ப ஆர்வம் ஏற்பட்டுச்சுன்னா, எப்போது கருவாக தாயினுடைய வயிற்றுக்குள் இருந்ததோ அப்ப கரெக்டா 8:30 மணிக்கு இந்த சாங் போடுவான், 9 மணிக்கு இந்த சாங் வரும், 9:30க்கு இது, இப்படியே 11:30 மணி வரை தொடர்ந்து பார்த்து பார்த்து கேட்டு கேட்டு பழகிய அந்த குரல் மீண்டும் கேட்கும் போது அந்த குழந்தை உடனடியாக திரும்பி பார்க்குது. அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டும் இருக்கிறது. குழந்தை தாயினுடைய வயிற்றில் இருக்கும் போது தாய் எப்படி நடந்து கொள்கிறாளோ அதே சுபாவத்தில் குழந்தை பிறக்கிறது, குழந்தை வளர்கிறது. அப்ப ஒரு தாய் தன்னுடைய வயிற்றில் குழந்தையை சுமக்கும் போதே அந்த தாய் குர்ஆனை மனனம் இடுகிற தாயாக, குர்ஆனை ஓதுகிற பழக்கமுள்ள தாயாக, நல்லதை பேசுகிற தாயாக, நல்லதை கேட்கிற தாயாக வளருகிற போது கருவில் வளருகிற குழந்தையும் மார்க்கப்பட்டுள்ள குழந்தையாக, அத்தா அம்மாவின் மீது பாசமுள்ள குழந்தையாக அந்த குழந்தை பிறப்பதற்கு அது காரணமாக அமைகிறது.
அதையும் தாண்டி அல்ஹம்துலில்லாஹ் குழந்தையை பெற்றெடுத்த பிறகு நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் குழந்தைய தூங்க வைக்கணும்னா கூட கலிமா சொல்லித்தான் தூங்க வைப்பாங்க. என்னை விட தலைவர் அவர்கள் ரொம்ப அழகாக இந்த பாட்டை படிப்பாங்க. இன்ஷா அல்லாஹ் அவங்க பேசும்போது இந்த பாட்டை உங்களுக்காக அவங்களுடைய குரலில் படித்து காட்டுவாங்கன்னு இன்ஷா அல்லாஹ் நம்புகிறேன். அசத் அழகாக படிப்பாங்க, எனக்கு அவ்வளோ வராது, குரல் நல்லா இருக்காது. லா இலாஹா இல்லல்லாஹு, லா இலாஹா இல்லல்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். இப்பவே பக்தாது போய் இல்மு தேட வேண்டுமென்ற செல்ல மகன் சொல் கேட்டு கனிவுடனே அன்னை சொன்னார், 1000 பொற்காசுகள் தங்க மகன் கை கொடுத்து உயிர் போகும் வேளையிலும் தனையனே பொய் ஆகாதென்றார்.
இதை சொல்லித்தான் தாளாட்டுவாங்க, பிள்ளைக்கு சொல்லி கொடுப்பாங்க. எப்ப பிள்ளைக்கு எதையும் விளங்குகிற சக்தி இல்லைன்னு நாம நினைக்கிறோம் இல்ல, நாம நினைக்கிற அந்த சந்தர்ப்பத்துல பிள்ளைக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் தவிர யாரும் இல்ல. முஹீதீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்களுடைய அந்த சம்பவத்தை 1000 பொற்காசுகளை தாய் கொடுத்து அனுப்புனாங்க. ஆனா உயிரே போனாலும் பரவாயில்ல பொய் சொல்லாதன்னு சொல்லி அனுப்புனா என்று அந்த தாயினுடைய வரலாறை பிள்ளைக்கு சொல்லி கொடுத்தாங்க.
ஹஸ்பி ரப்பி ஜல்லல்லாஹ் மா ஃபீ கல்பி கைருல்லாஹ் நூறு முஹம்மது ஸல்லல்லாஹ் ஹக் லா இலாஹா இல்லல்லாஹ்.
அசத் படிச்சாங்கன்னா தூங்கிடுவீங்க, அந்த அளவுக்கு அழகா படிப்பாங்க. அப்ப அந்த குழந்தைக்கு என்ன சொன்னாங்கன்னா, ஹஸ்பி ரப்பி ஜல், பிள்ளையா இருக்கும் போதே சொல்லி கொடுத்தாங்க. இல்ல கண்டிப்பா பாராட்டு தான் இது எல்லாம். நான் அசத்துல அந்த அசத்தை பார்த்து பார்த்து அப்படியே நம்மளும் படிக்கணும்னு ஆசைப்பட்டு கத்துக்கிட்ட வார்த்தைகள் இதெல்லாம். நமக்கு யாராவது ஒரு முன்மாதிரி வேணுமில்ல, யாரையாவது பார்த்து தான் நம்ம காப்பி அடிக்க முடியும். சொந்தமாக பேசுகிற தைரியம்லாம் இல்லையே. அதனால் அங்கிருந்து காப்பி அடிச்சது தான் இங்கே குட்டி பிஏகே மாதிரி இருக்கணும். இந்த வார்த்தைகள் சொல்லும்போது பிள்ளைக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா, உனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் சரி நீ அல்லாட்டத்தான் போகணும். ஹஸ்பி ரப்பி ஜல்லல்லாஹ், என் அல்லாவே எனக்கு போதுமானவன். மாஃபி கல்பி கைருல்லாஹ், என் கல்புல அல்லாவை தவிர வேறு யாரும் இல்லை. இதைத்தான் சொல்லி பிள்ளைக்கு கற்றுக் கொடுத்தோம். அது வரைக்கும் அந்த பிள்ளைகளுடைய கல்புல அல்லாஹ் நிறைஞ்சிருந்தான், அல்லாஹ்வுடைய ரசூல் நிறைஞ்சிருந்தாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஹப்பத் நிறைஞ்சிருந்தது. எப்ப இந்த தாலாட்டுக்கள் எல்லாம் இல்லாம போச்சோ, எப்ப இந்த வார்த்தைகள் இல்லாம போச்சோ, அப்ப கண்ட கண்டவனெல்லாம் நம்முடைய பிள்ளைகளுடைய உள்ளத்தை ஆக்கிரமிக்க ஆரம்பிச்சிட்டான்.
இன்னைக்கு எவையவனோ நம்முடைய பிள்ளையினுடைய உள்ளத்தில் இருக்கான். ஆனா நம் பிள்ளையின் உள்ளத்தில் இருக்க வேண்டிய அல்லாஹ்வும் ரசூலும் இல்லாம போயிட்டாங்க. அதுதான் இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம். அப்ப இந்த மக்தபு என்பது முதல் மக்தபே யார் அப்படின்னு கேட்டா தாய் தான். அந்த நல்ல தாய்மார்களை உருவாக்குகிற பாடசாலை தான் ஹிதாயத்துன் நிஸ்வான் என்கிற இந்த மாணவிகள், இந்த நிஸ்வானுடைய பட்டம் பெறுகிற மாணவிகள், இவர்கள் எல்லாம் அல்லாஹ்வை நினைவூட்டுகிற தாயாக, ரசூலை நினைவூட்டுகிற தாயாக, தன்னுடைய பிள்ளைகளை மார்க்கப்பற்றுடன் வளர்க்கிற தாயாக வளரக்கூடியவர்கள், அவர்களை உருவாக்குகிற ஸ்தாபனம் தான் ஹிதாயத்து நிஸ்வான். எனவே தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், மக்தபுக்கும் நிஸ்வான் மதரசாக்கும் மிக பெரும் பொருத்தம் இருக்கிறது. மக்தபனுடைய ஆரம்ப பாடசாலை தாய் தான். நல்ல தாயை உருவாக்குகிற பாடசாலைகள் தான் ஹிதாயத்து நிஸ்வானை போன்ற நிஸ்வான் மதரசாக்கள். இந்த ஒழுக்க மேம்பாடோடு வரும்போதுதான் அந்த பிள்ளைகளை நல்ல பிள்ளைகளாக உருவாக்குகிறார்கள். அதை தாண்டி அவர்கள் வளருகிற போதுதான் மதரசாக்களுக்கு அனுப்ப வேண்டிய சூழல். மதரசாக்களில் அலிஃப் பாத்தாவையும் குர்ஆனையும் அந்த பிஞ்சு உள்ளங்களிலே விதைக்க வேண்டிய அவசியம். 5இல் வளையாதது 50இல் வளையுமான்னு கேட்பாங்க. 5 வயசிலேயே நாம் அல்லாஹ்வுடைய மஹப்பத்தை, ரசூலுடைய மஹப்பத்தை விதைக்கணும் நினைப்போம். சின்ன வயசுல சொல்லி கொடுத்து என்ன தெரிய போகுது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரப்புள்ள வாயில பேரிச்சம்பழத்தை போட்டு வர்றாரு, தவழ்ந்து வர்றாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய முபாரக்கான விரலை வாய்க்குள்ள விட்டு பேரிச்சம்பழத்தை வெளியில எடுத்து போட்டுட்டு தவுண்டு வர்ற புள்ளைகிட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுவாங்க, இது சதக்காவினுடைய பேரிச்சம்பழமா இருக்கலாம், சதக்காவினுடைய பேரிச்சம்பழம் நமக்கு ஹராமு, சாப்பிடக்கூடாது. யாருக்கு சொல்லி கொடுத்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? எந்த குழந்தைக்கு புரியாதுன்னு வழங்குறோமோ அந்த காலத்தில் எதை நாம் சொல்லிக் கொடுக்கிறோமோ அது மூத்தா போற வரைக்கும் குழந்தையினுடைய அந்த உள்ளத்தில் ஆழமாக பதிகிற விஷயங்கள். எனவே தான் ஆரம்ப மக்தபுகளாக இருக்கிற தாய்மார்கள் சீர்படுத்தப்படுகிற போது மக்தபுகள் சீராகும். மக்தபுகள் என்று வருகிற போது அதற்கென்று ஒரு தனிமையான பாடத்திட்டத்தை கண்ணியத்திற்குரிய எங்களுடைய மர்ஹூம் அப்துல் ரஹ்மான் ஃபாசில் ரஹ்மானி ஹதரத் அவர்கள் மிக அழகாக உலமாக்களை கொண்டு கோர்வை செய்து தந்ததுதான் ரவுலாத்துல் ஜன்னாத் என்கிற இந்த பாடத்திட்டத்தினுடைய நடைமுறை. எந்தெந்த வயசுல பிள்ளைகளுக்கு என்னென்ன கற்றுக் கொடுத்தா போதுமானது, எது அவசியமானது, எப்படியெல்லாம் சொல்லிக் கொடுத்தா அது அவர்களுக்கு பிரயோஜனமான கல்வியாக மாறும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, எல்லா கல்வியும் பிரயோஜனமானதாக மாறுறதில்லை. இல்முன் நாஃபிஐ தருவாயாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, பிரயோஜனமான கல்வியை தருவாயாக. அப்ப குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கிற கல்வி பிரயோஜனமானதாக அமைய வேண்டுமானால் அது எப்படியெல்லாம் சாத்தியம் என்பதற்கு ஒரு ஆலிம்கள் குழுவை வைத்து கோர்வை செய்து உருவாக்கப்பட்ட ரவுதாத்துல் ஜன்னாத் என்கிற பாடத்திட்டத்தினுடைய நடைமுறையில் தான் ஹிதாயத்து நிஸ்வானுடைய மதரசாவில் ஓதக்கூடிய அந்த குழந்தைகளும் பாடம் பயின்று வருகிறார்கள். அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பெரும் கிருபையினால் பெற்றோர்களை மதிக்கிற பிள்ளைகளாக யார் இந்த நிகழ்வுகளில் மதரசாக்களினுடைய அதிகமாக கலந்து கொள்கிற தன்மை இருக்கிறதோ அந்த பிள்ளைகளை பாருங்க, வீட்டில் நல்ல வித்தியாசத்தை உணரலாம். நான் எங்க போனாலும் பெருமையாக சொல்லிக்கிற நிஸ்வான் நேதாஜி நகரில் ஒரு நிஸ்வான் மதரசா நடத்திட்டு இருந்தோம். அங்கே அதிகமாக அந்த சிடி அந்த காலத்தில் அதிகமாக பரவுன காலம். பர்மா பஜாரில் சிடி விற்கிறாங்கன்னா மோசமான தொழில் அது. அந்த வீட்டு ஒரு புள்ள நிஸ்வான் மதரசாவில் ஓத வந்துச்சு. அந்த புள்ள ஓத வரும் வரும் போகும். ஒரு வருஷம் ஃபுல்லாக ஓதிச்சு, 2 வருஷம் ஃபுல்லாக ஓதுனாங்க. திடீர்னு ஒரு நாள் மயக்கமாயி கீழே விழுந்துச்சு மதரசாலே. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டால், காலையில் நாஸ்டா பண்ணல, மதியம் சாப்பிடல. ஏமா சாப்பிடல, ஏன் நாஸ்டா பண்ணல அப்படின்னு கேட்கும்போது அந்த மதரசாவில் ஓதுற அந்த ஆலிமா ஆக போகிற அந்த மாணவி சொன்ன விஷயம், இல்லை நான் எங்கள் அண்ணன்ட்ட எவ்வளோ சொல்லி பார்த்தேன், இதெல்லாம் பண்ணாத, இது ஹராமு, ஹராமில் சாப்பிடக்கூடாதுன்னு அதை சொல்லியிருக்கிறாங்க. எங்கள் அண்ணன் கேட்க மாட்டேங்கிறான், இதை விட்ட வேறு தொழில் எனக்கு தெரியாது, நான் இதுதான் செய்வேன்னு சொன்னான். அப்படி நீ இதுதான் செய்வேன்னு சொன்னால் நான் இன்னையிலேருந்து வீட்டில் சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு வீட்டுக்கு போனால் தண்ணி மட்டும் தான் குடிக்கிறேன். வந்தால் மதரசாவில் பிள்ளைங்க ஏதாவது சாப்பிடும் போது சில சமயம் சேர்ந்து சாப்பிட்டுக்குவேன். இது யாருக்கும் தெரியாது, பிள்ளைகளுக்கு கூட தெரியாது, கூட ஓதுற பிள்ளைகளுக்கு கூட தெரியாது. ஒரே ஒரு மாணவி சாலிகான மாணவியாக வளர்ந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அது போதும். 1000 பேர் பட்டம் வாங்குறாங்களா, 500 பேர் பட்டம் வாங்குறாங்களா, பிரம்மாண்டமான பட்டமளிப்பு விழாவா, அதல்ல. சாலிகான ஒரே ஒரு மாணவியை சாலிகான மாணவியாக உருவாக்கிட்டா நாம செய்கிற அத்துணை முயற்சிகளும் அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை பெற்றுத்தர காரணமாகும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பெரும் கிருபையினால் 19 ஆலிமாக்கள் கிட்டத்தட்ட இங்கே ஆலிமா சனதும் பெறவிருக்கிறார்கள். அல்லாஹ் இவர்கள் மூலமாக யாரெல்லாம் இவர்களுக்கு எந்தெந்த விதத்திலெல்லாம் உதவி செய்தார்களோ அவர்கள் அனைவருடைய சொர்க்கத்திற்கும் இந்த கல்வியை காரணமாக்கி தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.